ஒரு ஆள் விடாரு, ஒரு ஆள் விடு. சுத்தனா சேர்றா சேரு. கட கட்டு கட்டாத மாடு வெற்றி பெற்றது. அதுக்கு வருவது நேரம் சுத்தனா ரெண்டு சேரு சேரு. ஏ மாடு ஒண்ணு வந்துருச்சு. ஏய் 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 எந்திரா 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 ஏறா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில ஒரு சேரு கொடுத்துருப்பா. மாட்டை அப்படியே கம்மியாக இழுத்துருப்போம். மாடு ரிட்டன் வந்து, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
சேர் வந்து பூச்சி.
ஒரு ஆள் விடாரு, ஒரு ஆள் விடா.
விருதுநகர் மாவட்டம் உலகத்தவன்பட்டி முத்தாளம்மன் கோயில்,
ஒரு டைனிங் டேபிள் மாடு பிடிச்சா மாடு பிடி மாடு
முத்தாளம்மன் கோயில் மாடு.
இருக்குப்பா. ஏ அந்த புது கலர் அட்டை இந்த மாடை பிடிச்ச ரெண்டு சேரு. மாடு பிடி மாடு, மாடு சேருக்காரர் ஒண்ணு. ஒரு ஆள் விடா, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. மாடை பிடிச்ச ஒரு கட்டிலு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு.
அடுத்த மாடு.
மாடு வச்சு ரெண்டு பேரும் கொடுத்துருப்பா. மாடு வெட்டி ஒரு ஏற்கனவே இறங்கிருப்பா. இந்த மாட்டுக்கு பிரயோஜனம் இருப்போம். இந்த ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. உங்க மாட்டை பிடிச்ச ஒரு கட்டிலுப்பா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. ஒரு ஆள் பிடாரு, ஒரு ஆள் பிடி. சுத்தனா சேர்றா சேரு. கட கட்டு கட்டாத மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டை பிடித்தால் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் பிடாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு.
கயரோட போயிடுச்சுப்பா, பேச இல்ல. மாடை பிடிச்சா ஒரு கட்டிலு. ஒரு ஆள் பிடி. மாடு பிடி மாடு. ஆப்பா, இந்த மாதிரி இந்த மாடு இருக்கிறது எங்க போகணுங்க? மாடு வெற்றி பெற்றது. ஏய், மாடு வெற்றி பெற்றது. அடுத்த வரையும் இந்த மாடு பிடிச்சா ரெண்டு. ஒரு ஆள் விடுறா, ஒரு ஆள் விடு. யாருக்குமே பிரேஸ் இல்லப்பா. மாடு பிடி மாடு. அடுத்த வர மாடு பிடிச்சா ரெண்டு சேரு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த ரெண்டு சேரு இருக்குது. உனக்கு அடுத்த வர மாடு பிடிச்சா ஒரு கட்டிலு. ஒரு ஆள் விடுறா. மாடு வெற்றி பெற்றது. கட்டில இருக்குது. இந்த மாடு பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு சேரு. ஒரு ஆள் விடுறா. இதுக்குதான் ரெண்டு பேரும் கத்துறியடா. மாடு முடியாது. இந்த மாடு பிடிச்சா ஒரு கட்டிலு. மாடு வெற்றி பெற்றது. விட போட்டு, அப்படியே போட்டு, விட போட்டு, விட போட்டு, கயிறால போட்டு விடு. வருகின்ற மாடு பிடிச்சா ஒரு சேரு. ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது.
நாடு வெள்ளலூர் மாநாடு
இந்த மாடை பிடிச்சா ஒரு சேரு. மாடு வெற்றி பெற்றது. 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 கயிறோட போனா பிரேஸ் இல்ல. மாடு கயிறோட போச்சு, பிரேஸ் இல்ல. வருகின்ற மாடை பிடித்தால் ஒரு கப்பலு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கட்டில கொடுத்துருக்கா மாட்டுக்காருங்க. அது வரை இந்த மாடு பிடிச்சா வெற்று 15 மாடு வெற்றி பெற்றது.
சிவகங்கை சீமை.
கட்டில கொடுத்துருப்பா அந்த மாட்டுக்கு. ஒரு ஆள் விடுறா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. சேர கொடுத்துருக்கா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் விடுறா. மாடு வெற்றி பெற்றது. விடுறா, ஓ மாடு விடுறா. மாடு வெற்றி பெற்றது. சேரு.
மீரா மகன் பல்கி ராசிக்.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாடை பிடிச்சா ரெண்டு சேரு. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அதே எப்படி நீங்க பேச்ச மாத்திடுவோம். மாடு விடு விடு போட்டு டயரோட போயிடுச்சு விடு. இதுக்கு எதுக்கு அம்மா ஒரு ஆள் விடு. ஒரு ஆள் விடுறா. மாடு வெற்றி பெற்றது.